கேள்விப்பட்டேன். பாண்டி சபைக்கு ஒப்பந்தமான இந்த சபை இந்த சபையில் வந்திருக்கேனே, இப்படி விளக்கம் ஏதாவது உனக்கு தெரிகிறதா இல்லையா?
சபை ஆ தெரியுமா? விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சுரம் தாலுக்கா அருணாபுரத்தை சேர்ந்த ராஜேந்திர ஆசிரியர்.
விழுப்புரம் மாவட்டம் சரி சரி, அது தெரியும். இப்ப வந்திருக்க முடியாத இந்த மார்வேடம்.
போந்த
ஓ வேணாம்.
லாரி
சரி சரி, நான் யாருடைய விளக்கம் சொல்ற கேள்வி. இவள் வந்தால் இதோ தத்திந்தம் ரதிகையால் வனமாயிலை போல வந்தாலிதோ ரேணுகையால் இவர் வந்தால் இதோ ரேணுகையால் வனமாயிலை போல எனக்கு தக்கத்தாதி தக்கத்தாதி மார்களுடன் தையலாடனாரதி. இவன் தக்கத்தாதி மார்களுடன் தையலாய் நடநாடந்தி. என் நெத்தியிலே சிலந்த விட்டு மேல்விழிக்கு மையே. என் நெத்தியிலே சிலந்த விட்டு மேல்விழிக்கு மையே. சிறந்த மாதி
அம்மா புத்தி
மந்திரியார், யார் என்று விளக்கம் தெரிகிறதா இல்லையா?
அம்மா ரேணுகா.
ரேணுகை ரேணுகை என்று தெரியுமே தவிர எந்த நாட்டை சேர்ந்தவ, என் தாய் தந்தை யாரு, நான் எப்படி பிறந்தேன், அந்த விளக்கம் ஏதாகிறது தெரியுமா?
ஆமா, ஓ விருத்தாந்தம் தெரியாது யாரு? அதெல்லாம் தெரிஞ்சா நான் ஏன் ஆட்டோ ஆட வரேன்?
அப்புறம் எங்க போயிருப்ப?
நான் ஜாமருக்கு கல் உடைக்க போயிருப்பேன்.
சேம்பூருக்கு கல்லு உடைக்கிறான். கல்லி அறக்கிறதுக்கு தான் போவாங்க சேம்பூருக்கு, ஜதை போட்டு.
ஆமா, அதெல்லாம் வளர்த்து போவாங்க.
நீ போய் அங்க என்ன பண்ணுவ?
நான் முன்னாள் வளர்த்து போறது
முன்னால போய் எப்படி அறக்கிறது?
அந்த காலத்துல.
முன்னால அறக்கிறதா? சரி சரி. எப்பா, அதாவது ஒரு குழந்தையானது பிறக்க வேண்டுமானா தாயின் கர்ப்பத்திலே முன்னூறு நாள் பத்து திங்கள் இருந்துதான் ஒரு குழந்தையாக பிறக்க வேண்டும்.
ஆ ஆமா, ஒரு ஆணும் பெண்ணு சேரணும், பத்து மாதம் கர்ப்பமா இருக்கணும், அதுக்கப்புறம் ஆயிரத்துல போட்டு அறக்கணும்.
ஆமா. அப்படி இருந்தாதான் ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்க வேண்டும்.
ஆமா,
ஆனால் நான் எப்படி பிறந்திருக்கிறேன் தெரியுமா?
எப்படி?
நைவ சார்ந்த வடத்த தகத்தோடு பரிமாறம் செய்ய முடியாது.
சரி.
என் தந்தையாருக்கு முடியான ரிசிகமுனிக்கும் என் தாயாருக்கு முடியான சத்யாவதிக்கும் திருமணம் செய்து திருமணம் இருந்த கையோடு எங்கள் பாட்டன் இருக்கிறாரே பிறங்கி மகாரிஷி.
ஆ ஆஹா ஆ ஆ ஆ மாமனார்.
ஆமா, அந்த பிறங்கி மகாரிஷி கிட்ட கொண்டாந்து தந்தை கிட்ட கொண்டாந்து மாமியாரையும் மனைவியை விட்டுட்டு போயிட்டாங்க எங்க அப்பா ரிசிகமுனி.
ஆ ஆ உங்க அம்மாவையும் உங்க பாட்டியும்.
ஆமா, எங்க அம்மா எங்க பாட்டியும் எங்க பாட்டன் பிறங்கி மகாரிஷி கிட்ட கொண்டாந்து விட்டுட்டு அவரு கண்ணு தெரியாது, எங்க பாட்டனுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது இல்லையா?
ஆ கண்ணு தேர விட்டு போட்டாரு, ரெண்டு பக்கம் தள்ளிட்டாரு.
ஐயோ, நீ தப்பு தப்பா பேசுற. எப்பா, அப்படி கண்ணு தெரியாத எங்க பாட்டன் என் தந்தையாருக்கு முடியாத ரிசிகமணி இமயமல சாரில சென்று அங்க தவநிலைக்கு சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ யோகாலைக்கு சென்று விட்டார்.
ஆமா, அப்படி செல்ல முடியாத நேரத்திலே எங்க பாட்டன் இருக்கிறாரே பிறங்கி ரிஷி, இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு அம்மா சத்யாவதி மாணிக்கவல்லி நீங்க இருவருமாக ஆசீர்வாதம் கொடுத்து தினந்தோறும் நந்தவனத்திலே சென்று அங்க நந்தவனத்திற்கு முடியாத பூஜைக்கு உண்டான மலரும் ஜலமும் கொண்டு வர வேண்டும் அப்படி சொல்லி ரெண்டு பேருக்கு வேலையிட்டாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ பள்ளி ஆ ஆ என்று ஆ ஆ சரி.
அது மாதிரி காலமாலை தவறாத அவங்க பூஜைக்கு உண்டான மலரும் ஜலமும் கொண்டாந்து கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தார்கள்.
ஒரு நாள் தினத்திலே உங்களுடைய தவநிலையை மெச்சி உங்களுக்கு தயிர் சாதம் ஒருத்தருக்கு, பால் சாதம் ஒருத்தருக்கு கொடுத்து, ஆலமரத்து ஒருத்தருக்கு, அத்தி மரம் ஒருத்தருக்கு, ஆமா அப்படி சொல்லி கட்டளையிட்டு எங்க பாட்டனாருக்கு முடியாத பிறங்கி ரிசி சாதம் கொடுத்தார் ரெண்டு பேருக்கும்.
ஆ ஆ கொடுத்து சேரணும். ஆ ஆ சரி.
எங்க அம்மாவுக்கு தயிர் சாதம், எங்க பாட்டிக்கு பால் சாதம் கொடுத்து, ஆலமரம் ஒருத்தருக்கு, அத்தி மரம் ஒருத்தருக்கு இப்படி சொல்லி ரெண்டு பேருக்கு சாதத்தை கொடுத்திருக்கிறாங்க.
ஆ கொடுத்தாங்க. ஆ ஆஹா ஆஹா
இவங்க போனாங்களே கானகத்துல, மறந்துட்டாங்க.
ஆ ஆ
மாத்தி மாத்தி ஆலமரத்தை அடைகிறவங்க அத்தி மரத்தை அடைந்தாங்க.
மாற்றி பால் சாதம் சாப்பிட்றவங்க தயிர் சாதம் சாப்பிட்டாங்க.
ஆமா, அத்தி மரத்தை அடைறவங்க ஆலமரத்தை மாத்தி மாத்தி சாப்பிட்டாங்க.
ஆஹா
அப்படி மாத்தி மா மாத்தி மாத்தி சாப்பிட்டபடியா எங்க அம்மா சத்யாவதிக்கு நான் ரேணுகையா அவதரித்தேன், ஒரு பெண்ணு.
ஆ ஆ ஒரு பெண்ணு. ம்
எங்க பாட்டுடையா இருக்கும்படியான பிறங்கி ரிசி கொடுத்த அந்த வரப்பிரசாதம் சாப்பிட்ட உடனே மூன்றாம் முக்கால் நாளைக்குள்ள ரிசி புண்ட ராத்தாக்காம அப்பவே குழந்தை.
ஆ அப்படியே பிறந்துட்டீங்க. அதான் சரி.
எங்க பாட்டு இருக்கிறாங்களே மாணிக்க வள்ளி, அவங்களுக்கு அந்த சாதத்தை சாப்பிட்டபடியா அப்படியே மூணே முக்கால் நாளைக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை.
ஆ ஆ மவளும் புள்ள பார்த்துக்கிட்டாங்க, அம்மாளும் புள்ள பார்த்துக்கிட்டாங்க.
ஆமா,
நல்ல குடும்பம்.
இல்லையா? அப்படி எங்கள் பாட்டன் பிறங்கிரிசி கொடுத்த வரப்பிரசாதத்துல நாங்க ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தை பிறந்தோம்.
ஆ ஆ நக்கிறேன்
ஆமா, அப்படி குழந்தையா பிறந்து எங்களுக்கு ஆசான் யாரு?
ஆ யாரு?
எங்க பாட்டன் பிறங்கிரிசி தான் அவரே ஆசான்.
அவர் அவர் ஆசான்.
ஆனா ரெண்டு நேத்திரமும் தெரியாது.
ஆ
ஆனா எல்லா விதமான கல்வி வித்தையும் கத்து கொடுத்தது எங்கள் பாட்டன் பிறங்கிரிசி தான்.
ஆ சரிதான்,
வரப்பிரசாதம் கொடுத்தது அவர்தான்.
அவர்தான்,
எங்களுக்கு கல்வி கத்து கொடுத்தது அவர்தான்.
அவரே தான்.
அப்படி எங்கள் பாட்டன் பிறங்கிரிசிக்கு நல்ல முறையாக வரப்பிரசாதத்துல பிறந்தவங்க.
ஆ ஆ சரி.
அப்படி பிறந்து என்னை யாராட்டி சீராட்டி வளர்த்து தற்சமயம் நான் நான்காம் பருவத்தை அடைந்திருக்கிறேன்.
ஆ ஆ இப்போது ஆஹா
ஆமா, நான்காம் பருவத்தை அடைந்திருக்கிறேன்.
ஆ ஆ
என்ன காரணமோ தெரியாது. தாயார் என்னை சத்தியாவதி என்னை காணும்படியாக அழைத்திருக்கிறார்.
கண்டிப்பா.
சபையோர்களுக்கு வணக்கத்தை சொல்லி பார்க்கலாம் என்ற நோக்கத்தோடு
ஆ ஆ
சேர்ந்திடு சேன் கையலோவனம் வரி சேர்ந்திடு சேன் கையலோவனம் உழைப்பாதிடு வேலையின் நீளமும் வடிவாகிடு வாழ்விழி மாதர்கள் படையால். எவழி சேர்ந்திடு சேன் கையலோவனம் உழைப்பாந்திடு வேலையின் நீளமும் வடிவாகிடு வாழ்விழி மாதர்கள் படையால். எவன கோகில மாமுகையாகிய மலர் கோகில மாமுகையாகிய கடவேந்திய லேமுக சூதரம் பலமாதலி பொன்னிறமாகிய வடிவீலா இருள் போண்டிடுவார் குழலிதழில் மகிழ்ந்தேன் இடுவாய் குணமிதுரமினி தாங்கனிவாய மதுரைகள் பெருகா.
கூட்ட போய் எடுத்தாங்க.
எனதாந்தன தாண்டவ போயரம் எனதாந்தன தாண்டவ போயரம் மனமாண்டிடு மோக விகாரமும் இவனீங்கிடவே ஒரு பாரதம் மதினே. கண பாண்டவர் தேசனிலே எழு பரிதூண்டிய சாரதியாகிய கதிரோங்கிய மனிதம் திரு ரகுராம். திரநீண்டிய வாரியும் வாலியும் திரநீண்டிய வாரியும் வாலியும் நெடிதோங்க மராமரவேழொடு தசமாந்தர ராவணனால் முடி ஒடியாயம் சில வாங்கிய நாரண மதி மகனாகுதர பல சுந்தர வேங்கடமாமல மேவிய பெருமாளே. எல்லாத்துக்கும் முன்னாடா இருக்க முடியான்னு
ஆ கடம்பை
கடமை நகர்ந்திருக்க முடியாத அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி ஒன்று சமயம் பதினாறா இருக்க முடியாத அம்பாள் முத்து மகமாரி ரேணுகா பரமேஸ்வரி நம்முடைய பேரால் கொண்டாடப்பட்ட பிறகும் சபையை சுதந்திருக்க முடியாத கல்வியை கற்றோர் கருணை பெற்றோர் நம்மையெல்லாம் பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம் தாய் தந்த பேர்களுடைய பேரால் கொண்டாடப்பட்ட பிறகும் இருக்க முடியாத சத்தியாவது என்னை காண முடியாத அழைத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ சரி.
அம்மா இருக்காங்களா பார்த்துட்டு வரியா?
ஆ ரெடி இருக்குது.
ஓஹோ அம்மா
என்ன தலை
மகளே சத்யாவதி.
அம்மா முந்தி தவம் இருந்து
எனக்கு தெரியல.
வந்து காசு வாங்கிக்க.
அம்மா முந்தி தவம் இருந்து அம்மா என்ன முன்னூறு அம்மா நான் சுமந்து நான் சுமந்து
முந்தி
நம்மரி கால் கால்
கலர் பேர் சொல்லுங்க.
ஒரு முன்னூறு நான் வந்து
அம்மா நந்தி பகலாக
அம்மா
என்ன யாராட்டி அம்மா நீங்க சீராட்டி
நந்தி பகலரவா என்ன ஆராட்டி அப்படி சீராட்டி
அம்மா இந்த தொந்தி வயசறிய என்ன துடனடுங்க இந்த தாயே அம்மா இந்த தாயே.
ஒன் தொட்டி வயசறிய
ஓடி தர்ற ஐயா முனியா டேய் கண்ணாடி குடிக்க
அம்மா தொடராடுங்க என்ன இந்த தாயே.
எல்லாம் ஓடிங்க தான்.
தோகையால் உன் மகளும் மலர் பாதம் வந்தனங்கி வந்தனங்கி அம்மா கருவடைந்து பத்தூட்ட திங்கள் கருவடைந்து பத்தூட்ட திங்கள் வயலில் வந்து முந்தி பயந்து கடையில் வந்து சுற்றி குழந்தையம்மா வடிவா.
மூணே பேர் மாட்டு.
அம்மா கருவாகி உருவாகி அம்மா பத்து திங்கள் முன்னூறு நாள் இரவென்று பகலென்று பார்க்காமல் சுமந்து கருவடைந்து பத்தூட்ட திங்கள் வயலில் வந்து முத்தி பயந்து கடையில் வந்து சுத்தி குழந்தையம்மா வடிவாயும்.
அம்மா கழுவி எங்கெடுத்து சுரந்து என்னை கழுவி எங்கெடுத்து சுமந்து தனமறிந்து விக்கி கடந்து கதறி எங்கை பற்றி தவந்து நான் நடமாடி. இந்த பார்வை நீளம்மா நான் குழந்தையா ஜனித்த உடனே ஆசமகள் பிறந்து விட்டாலே அப்படி என்று சொல்லி குளிர்ந்த நீர் என்ன கழுவி எங்கே எடுத்து சுழந்து அம்மா கழுவி எங்கே எடுத்து சுழந்து உன் தனமறிந்து விக்கி கடந்து கதறி எங்கை பற்றி தவந்து நான் நடமாடி.
தண்ணி விடுறா.
இந்த பார்வை நீளம்மா நான் குழந்தையா ஜனித்து கத்தி தவழ்ந்து முட்டி
ஏமா அழாதம்மா.
ஓன்னு தண்ணி
போட்டு விளையாடும்படியான வேலையில எங்க அம்மா எனக்கு என்னென்ன கட்டி அழகு பார்த்தாங்க தெரியுமா? அரவணங்கள் கட்டி சதங்கை, அரவணங்கள் கட்டி சதங்கை, இடுகு தும்பை பொற்சூட்ட தண்டை இவையணிந்து முத்தி கிளம்பியம்மா வயது.
தோலாடாது.
உயர்ந்த ஆடை அவர்லாம் கட்டி அழகு பார்த்த என் அன்னையே ஒரு
சொல்லுமா சொல்லுமா.
தோலாடாது.
பாதம் அன்னையே ஒரு பாதம் அம்மா போற்றினேன் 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 மல சாத்தினேன் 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 மல சாத்தினேன்.
தோலை ஜோக் சொல்லு.
அம்மா உங்கள் ஆச மகள் ரேணுகா மல்லிகை முல்லை என்ன சொல்லியான பலவிதமான புஷ்பங்கள் நான் கொண்டு வந்து பன்னீரால் கழுவி பட்டால் அணிந்து பண்ணி செந்தாமரை பொற்பாத விந்த கமலங்களுக்கு கோடான கோடி வணக்கம்மா.
மகளே ரேணுகா. ஆ சரி. ஆ ஆ ஆ
தோலை ஜோக் சொல்லு.
மகளே ரேணுகா, நீ ஓடி வந்து அம்மா என் பார்த்த பணிந்தபடியால் நீ என்னைக்கு நல்லா இருப்பம்மா.
ஆ
நீ வந்ததுல இருந்து ஒன்னதான் கை கட்டுக்கிற அந்த ஆம்பளை என்ன அது எது
அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
நீலம்மா நீலம்மா நீலம்மா.
கூப்பிடாருன்னு தெரிய மாட்டேங்குது.
நீலம்மா பச்சை
ஆமா நீலம்மா அவன் தான் அவங்க ஆயா, எங்க ஆயா.
இதோ கடமையை சேர்ந்தே நீலம்மா என்று சொல்லியான மாதர்குல மாணிக்கம் அரும தாய் அவர்கள் நீலம்மாவுடைய பேரால ரேணுகைக்காக வாழ்த்து படமாக கொடுத்திருக்கிறார்.
அவங்க சண்டை வரப்போது வீட்டில்.
அம்மா ரேணுகா பரமேஸ்வரி அவர் குடும்பத்தில் இருந்து நோயில்லாத வாழும் குறையில்லா செல்வத்தோடு எல்லா வளம் பெற்று வாழ வேண்டும்.
தோலை
அம்மா எதுக்க கோட்டைக்கு என்ன சமாச்சாரம்?
ஏம்மா ஏம்மா இன்றைய தினம் உன்னை வர வச்சு என்ன விஷயம் தெரியுமா? அம்மாவுக்கு இருக்க இருக்க வயசாயிட்டே போகுது.
தோலை பேச, தோலை பேச,
என்ன வேணுங்க ஐயா?
ஆ
மெல்லமரம்
தோலை ஜோக் பண்ணு, ஜோக் பண்ணு.
என்னது?
அம்மாவுக்கு இந்த வயசாகி போகிறது, நீயும் ததி பருவம் அடைஞ்சிட்ட, உனக்கு கல்யாணம் செய்யலான்னு வர வச்சோம்மா.
சரி, ஆமா அம்மா யாருக்கு யானை கோடி, யாருக்கு கொடுக்க ஆலோசனை செய்வீரம்மா?
தோலை
அம்மா எந்த நாட்டு மன்னருக்கு எத்தனை கொடுக்க போறீங்க? அம்மா சொல்லுங்க தாயாரே, இந்த தொகையெல்லாம் அறிவி இந்த தொகையார் மாப்பிள்ளை யாருமா?
ஏண்டி நான் சொல்ல போற ஆளு உனக்கு புதுசு இல்லடி. நீ நீ ஒரு நாள் தவறாத பாக்குறவதான், உன் கூடயே தான் வருவாரு.
நான் நாலு தவறாது யாரையும் பார்க்கல. ஆம்பளை பசங்களே எனக்கு பிடிக்காது, யாரு கூட பேசுறது இல்ல, சிரிச்சது இல்ல.
நான் அந்த மாதிரி பொண்ணு வளர்க்குற சும்மா கிடையாது.
அதாம்மா நூலை போலதான் சேலை, தாய போலதான் புள்ள.
ஆ ஆமா,
அம்மா உங்க பேரை நான் என்னைக்கும் எடுப்போமா?
என் பேரை எடுத்துட்டு சுத்தமா எதுக்கு வச்சுக்கிற?
இல்லம்மா உங்க பேரை கொண்டாடுவேன்.
ஆ அப்படியாம்மா? சரி ஒண்ணும் இல்லம்மா. யாரு தெரியுமா?
யாரு?
என் தம்பி ஜபதக்கிரிமா தாய் மாமண்டி.
தாய் மாமனா?
ஆமாண்டி.
இந்த வவுத்து பூத்திக்கின்னு மூக்கு செடி ஒழுங்கு கிடக்குமா அதுவா?
ஏன்
ஐயோ அம்மா,
ஏன்டி என்னடி அம்மா?
புள்ளைய அது மொக்கமா இருக்கு தெரியுமா?
ஏய் அப்பதாண்டி என் தம்பி எப்படி இருந்தான்.
இல்ல என் சிலேட்டை பார்த்து பார்த்து காப்பி அடிக்கும் உங்க தம்பி.
அட அப்பதாண்டி இப்ப.
அதனால ஆமா சரி சரி, அப்ப எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் இப்ப எனக்கு ஓரளவுக்கு பார்த்தா நேரா பிடிக்குதா இல்லையான்னு பார்க்கலாம்.
ஏண்டி நீ சொல்ற என் தம்பி வந்து அப்போ உனக்கு பிடிக்கல, இப்ப காலேஜ் முடிச்சிட்டாடி.
ஆமா
இதே எங்க எஸ்கேபில் தான் முடிச்சான்.
சரி சரி, அப்ப உங்க தம்பி வர சொல்லி பார்க்கலாம்.
ஆ வர சொல்றேன் வர சொல்றேன்.
பிடிச்சா நான் கட்டிக்கிறேன், இல்லைன்னா நீ கட்டிக்கி.
இல்ல நான் ஏய் யாரையாவா என் தம்பிடி
உங்க அம்மா எல்லாம் எல்லாத்தையும் பாப்பம்மா.
சரி சரி
உடம்பு இருக்குது
சரி சரி, ஆமா
மாப்பிள்ளைய வர வைக்கிறேன். எதுக்கு ஒரு முறை பார்த்து ஓகே சொல்லிடு.
சரிம்மா.
ஆ ஆ
அம்மா புடிச்சா கூட மிகுவோட இரு, இல்லைன்னா பவுன் அதிகமா கேட்பாங்க.
ஆ ஆ நான் பாத்துக்கிறேன் வாடி.
வண்டி மட்டும் போதும்.
எதுக்கு ஏன் வச்சுக்க வண்டி எங்கடா?